வணக்கம், நான் உங்கள் கரண், France இலேருந்து. மறுபடியும் தோட்டத்துக்கு போக போகிறேன். வீட்டிலேருந்து இப்போ வீட்டுக்கிட்ட நிற்கிறேன். பக்கத்தில் அண்ணர் இருக்கார், அண்ணர் வருவார். அவரோட போயிட்டு இன்றைக்கு வந்து இந்த சேரி பழம் எங்களோட தோட்டத்துக்கு முன்னால் வெளியில் இருக்குதானே, அன்றைக்கு பார்த்துருப்பீங்க. அது வந்து கொஞ்சம் நல்லா பழுத்துருச்சு. இப்போ போய் பார்க்கணும். இருந்துச்சுன்னா நாங்கள் கொஞ்சம் பிடுங்க போகிறோம், அதையும் பார்ப்போம். அதோட வந்து தோட்டத்தையும் போய் ஒரு சுற்றி சுற்றணும்னு நினச்சுன்னா 2 நாளைக்கு ஒருக்கா போய் பார்க்கணும். இப்போ நேற்று வந்து நேற்று பின்னேரம் கொண்டு போயிட்டு அண்ணர் வந்து ஒரு 5 கண்டு பாவக்கண்டு தந்தது. அதை கொண்டு போய் நட்டுட்டு வந்தது. ஆனால் வெயில் இப்போ கூடுதலாக இருக்கிறதுனால வந்து 2-3 நாளைக்கு தொடர்ந்து தண்ணி ஊற்றணும். அப்போ தான் வந்து அந்த வேர் ஓடுறதுக்கு வசதியாக இருக்கும். அப்போ அதையும் செய்யணும். அதோட வந்து எங்களோட தோட்டத்தையும் வந்து உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேன். இனி வந்து 2 நாளைக்கு ஒரு தடவை, 2-3 நாளைக்கு ஒரு தடவை வீடியோ போடுவேன். வளர்ச்சி வந்து ஒவ்வொரு நாளும் எப்படி எப்படின்றத பார்ப்போம். தோட்டத்துக்கு போகிறேன். இப்போ போகும்போது இப்போ காரில் போய்க்கல வந்து எங்களோட கிராமத்தையும் ஒரு ரவுண்டு அப்படியே பிடிச்சி கொண்டு அப்படியே போவோம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் ரோட்டோரமாக இந்த மாதிரி பூக்கள் வந்து நிறைய இருக்கும். அதுவும் அந்த ரோசா பூ வந்து ஒவ்வொரு கலரில் வந்து விதம் விதமாக இருக்கும். யாருமே ஒன்றும் தொட மாட்டார்கள். ஏன்னு சொன்னால் அது வந்து அந்த கிராமத்தோட அழகுக்காக, அந்த ஊரோட அழகுக்காகத்தான் இந்த ரோஜா. அதில் வந்து யாருமே தொட மாட்டார்கள். தொட்டால் வந்து ஃபைன். அதால் வந்து இப்போ வீடியோ எடுக்கலாம், பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா தொடர்ந்து அப்படியே நீட்டுக்கே இருக்குது. சரியா? வாங்க உங்களை தோட்டத்துக்கு போவோம். இப்போ அண்ணர் காரில் வந்துட்டார், தோட்டத்துக்கு போக போகிறோம். பார்த்தீங்கன்னா சொன்னால் இப்போ தோட்டத்துக்குள்ளே வந்துட்டோம். தோட்டம் பாருங்க, இந்த வெயில் இருக்கிறதுனால வந்து எப்படி பாருங்க ஜெகசோதியா பூக்களும் சரி எல்லாம் உருளைக்கிழங்கு தான் நிறைய இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சொன்னால் இங்கே பாருங்க எல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லி எல்லா தோட்டமும் நல்லா வந்திருக்கு. எங்களோட இப்போ இந்த மாதம் முடிய நிறைய, அதாவது வந்து எல்லாம் வந்து ஒரு இடமும் இல்லாமல் எல்லா இடமும் வந்து நல்லா எல்லாம் முளைச்சி நல்லா வந்துடும். அப்போ அப்படி இருக்கும், பார்க்குறதுக்கு வடிவாகவும் இருக்கும். இது பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட தோட்டம், தோட்டத்துக்குள்ள வந்தாச்சு. வழமை போல் வந்து வெங்காயம் நல்லா வந்துன்னு இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா சொன்னா இந்த சிவப்பு வெங்காயங்கள் பாருங்க, சிவப்பு வெங்காயம் நல்லா பெருசாக வரும். சரியா? இது வந்து இப்போ வந்து இதில் வந்து பாருங்க, இது வந்திருக்கு, பூ வந்திருக்கு பாருங்க வெங்காயத்தில். அதை பூவை ஒடிச்சிடணும். இன்னும் கொஞ்சம் பெரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா சொன்னா வந்து வெங்காயம் எல்லாம் நல்லா வருது. முந்தி போன வருஷம் எல்லாம் வந்து அந்த வெங்காயத்தில் அந்த வெங்காய தாள் எடுத்துட்டு போய் சமைச்சேன் நான். இந்த முறை வெங்காயம் கொஞ்சம் அந்த பூச்சி அரிச்ச மாதிரி வந்ததுனால வந்து நான் எடுக்கல, விட்டுட்டேன். இது பார்த்தீங்கன்னா சொன்னால் பாருங்க, வெள்ளரி கொஞ்சம் கொஞ்சமாக மேலே வந்துகிட்டே இருக்குது. இது வந்து பாருங்க, அது பெருசாக வர வர இனி வந்து நிறைய காய் வரும். இனி வந்து நிறைய காய் வரும். அதே நேரத்தில் இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்கள், இது வந்து அந்த முட்டி பூசணி கொடியோட வலிக்கிட்டு தானே இந்த இடத்தையே சுற்றி அப்படியே விட போகிறேன். என்ன ஒரு ரெண்டு பூசணி கொண்டு வந்து நடலாம்னு இருக்கிறேன். இது பார்த்தீங்கன்னு சொன்னால் பாவற்கண்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் நேற்று கொண்டு வந்து நட்டேன் நான். ஆனால் வந்து அந்த உஷாரா நிற்கிது. வடிவாக தண்ணி ஊற்றி விட்டு நான். இப்போவும் வந்து தண்ணி ஊற்றணும் வடிவா. ஒரு அஞ்சு கண்டு நட்டு விட்டுருக்கேன் பாருங்கள், வரிசையில் இருக்குது. ஒரு அஞ்சு கண்டு நட்டுருக்குது. ஒரு சின்ன கண்டு அப்படியே முளை வந்த மாதிரி அதே நட்டு விட்டுருக்குறேன். கொஞ்சம் நாள் ஆகட்டும் பார்ப்போம். ஆனால் வந்து இது வந்து அந்த கீழே வந்து வேர் ஓடுற வரைக்கும் கொஞ்சம் ஈரத்தன்மையாகவே வச்சுருக்கணும். இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்க, பீன்ஸு. அப்போ இது வந்து நான் பந்தல் போட்டது தானே, பந்தல் போட்டு வச்சுருக்கிறேன். பந்தல் போட்டு வச்சுருக்கிறேன்டா இதில் வந்து இனி வந்து கொடி ஓடைக்குள்ள வந்து இனி வந்து அந்த அதோட வேர் இறங்கி மேலே வந்துச்சுன்னு சொன்னால் இந்த மாதம் கடைசிக்குள்ளே வந்து எல்லாம் பூக்க வலிக்கிட்டுரும். பூக்க வலிக்கிட்டா எங்களுக்கு தேவையானதெல்லாம் எடுக்கலாம். அதே மாதிரி இங்கே பாருங்க, அந்த உருளைக்கிழங்கு வந்து நான் அன்றைக்கும் காமிச்சேன். நான் உருளைக்கிழங்கு நல்லா விளைஞ்சிருச்சு உள்ள, கொஞ்சம் சின்ன சின்ன சைஸில் இருக்குது. இந்த மாதம் முடிய நான் கொஞ்சம் கொஞ்சமாக பிடுங்க வலிக்கிடுவேன், கொஞ்சம் கொஞ்சமாக எடுப்பேன், தேவைக்கேற்ற மாதிரி எடுப்பேன். அதே மாதிரி தான் இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து கேரட்டு. கேரட் வந்து அந்த விதை போட்டு நான் விதை வந்து பாருங்க கொஞ்சம் முளைச்சிருச்சு. அந்த வெயில் இருக்கைக்குள்ள வந்து முளையெல்லாம் வந்து கடகடன்னு வந்துடும். அப்போ இது வந்து முதல் வச்சது தானே, மீதி இடத்துக்கு ஃபுல்லாக வந்து வச்சு விட்ருக்குறேன். இன்றைக்கும் கொஞ்சம் வந்து பாருங்கள், இது வந்து கேரட், இது பீட்ரூட்டு. பீட்ரூட் வந்து நான் இந்த இலை கொஞ்சம் இன்றைக்கு எடுத்துகிட்டு போக போகிறேன். அநியாயமாக வீணாக போகக்கூடாது, அதை வந்து சமைப்போம். ஏன்னு சொன்னால் பீட்ரூட் இலை வந்து நல்லது, சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். அதனால அந்த பீட்ரூட் இலையை எடுக்க போகிறேன். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே பாருங்கள், இங்கே போட்ட விதை, இதெல்லாம் கேரட் விதை அப்படியே இந்த நீளத்துக்கு போட்டிருக்கிறேன். கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் முளைச்சி வர அதில் புல்லுகள் இருந்தால் அதை எடுத்து விடணும். அதே மாதிரி பீன்ஸு விதை போட்டு நான் அது இந்த வரிசையில் போட்டேன்னா நான் இங்கே முன்னுக்கு ரெண்டு வந்திருக்கு, இஞ்சால ஒரு நாலு கண்டு வந்திருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவரை, பெரிய அவரை, பெரிய அவரை வந்து பூத்துருச்சு. இனி பூத்து ஒன்று பாருங்க, இந்த பாருங்க, இனி கொடியோட வலிக்கிட்டுரும், மேலே வர வலிக்கிட்டுச்சு பார்த்தீங்களா? இந்த பாருங்க எப்படி பூத்துருக்குன்னு பாருங்க. இங்கே இதில் வந்து இனி காய் வர வலிக்கிட்டுச்சுன்னு சொன்னால் 2-3 நாள், 2-3 நாளைக்கு ஒருக்கா அந்த காய் எடுக்கணும், அவ்வளோத்துக்கு வரும். அந்த கொடி வந்து மேலே வரைக்கும் ஓடிடுச்சு. அதே மாதிரி தான் இந்த பீன்ஸ் கொடியும் பாருங்க, இங்கே பீன்ஸ் கொடியும் பாருங்க, மேலே படருது இங்கே பாருங்க. அப்போ இனி சுத்த வர வந்துடும். அதுவும் பூக்க வலிக்கிடுச்சு பாருங்க. அப்போ இனி வந்து இன்னும் கொஞ்ச நாளில் வந்து பீன்ஸ் எல்லாம் அவரை எங்களுக்கு தேவையானதெல்லாம் எடுக்கலாம்.
அதே மாதிரி பாருங்கள், இது எங்கட ஊர் வெங்காயம். இந்த பூ இருக்குது பாருங்க. இன்னும் ஒரு 2 நாளில், 2-3 நாளில் வந்து ஒரு கொஞ்சம் தான் இருக்குது. வரைக்கு எடுக்கலாம். இன்றைக்கு வந்து புதன்கிழமை, இன்றைக்கு புதன்கிழமை வந்து இன்றைக்கு செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, அதாவது வியாழக்கிழமை பின்னேரம் வந்து இந்த பூ எடுத்துகிட்டு போனால் வெள்ளிக்கிழமை வர செய்யலாம். அப்படி தான் செய்ய போகிறோம். இதே மாதிரி இஞ்சாலயம் வந்து 2 வெள்ளரி. அப்போ வெள்ளரி வந்து இந்த முறை பரவாயில்லை. அதே மாதிரி தான் இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்க, மிளகா கண்டு இனி ஓடிடும், இனி வந்துடும் கடை கண்டு. இந்த மாதம் கடைசியில் வந்து ஓரளவு எழும்பி வந்துடும். வார மாதத்துலேருந்து காய்க்க வலிக்கிட்டுரும். என்ன அந்த குளிருக்கு முன்னம் எல்லாத்தையும் வச்சு எடுக்கிறது தானே. அப்போ அதுக்குள்ளே பார்ப்போம் என்ன நடக்குன்னு தெரியலை. இது பின்னுக்குள்ளே உருளைக்கிழங்கு, இதுவும் இப்படித்தான். இப்போ இந்த ஜூன் முடிஞ்சு ஜூலை, இந்த ஜூலை கடைசியில் இந்த உருளைக்கிழங்கு எடுக்கலாம். அதுக்கு முன்னே முன்னுக்குள்ளே உருளைக்கிழங்கு எடுத்துருவேன். இந்த வாழையில் வெட்டி நான் இனி வாழையில் வெட்ட மாட்டேன், கொஞ்சம் வாழையில் விரட்டும். இப்போ தான் வந்துருக்கு, உடனே எல்லாத்தையும் எடுக்கக்கூடாது தானே. அப்போ இதாண்டுவோம். அதே நேரத்தில் இப்போ வந்து நான் வந்து இந்த வெங்காயத்தாளெல்லாம் இருக்குது. இந்த வெயில் ஒரு பக்கம் இருக்கிறனால பாருங்க, எங்களோட தோட்டம் குட்டி தோட்டம் எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்க. இந்த பீட்ரூட் இலே எடுக்கணும், கொஞ்சம் தண்ணி விடணும். புதுசாக வச்ச கண்டுகளை கொஞ்சம் தண்ணி விட்டால் தான், ஈரம் இருக்கும்போது தண்ணி விட்டால் தான் அது வந்து அது தொடர்ந்து நல்லா வரும். ஏன்னு சொன்னால் நாளைக்கெல்லாம் 32 டிகிரி பயங்கரமாக இருக்கும். அதனால் வந்து கொஞ்சம் தண்ணியை விடுவோம், ஆக்களும் இல்லை, தண்ணி எடுத்து விடுவோம். வாங்க பார்க்கலாம்.
இந்த ஒவ்வொரு முறையும் வந்து பார்க்க பார்க்க அந்த வளர்ச்சி வீதம் வந்து கூடிக்கொண்டே போகுதானே. அது ஒரு அழகு தான். என்னென்னு சொன்னால் இதை வந்து நாங்கள் சும்மா சொல்லக்கூடாது. ஒரு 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 விஷயத்தை நாங்கள் வந்து அதை விரும்பி செய்யக்குள்ள வந்து அதில் ஒரு நல்ல பலன் கிடைக்கும். அந்த பலன் கிடைக்கும்போது அது பார்க்கவே வந்து வேறு மாதிரி, அதை அனுபவித்து பார்த்தா தான் தெரியும். ஒவ்வொரு முறையும் நான் சொல்கிறது இந்த மாதிரி சின்ன சின்ன தோட்டங்கள் நேரம் கிடைக்கும்போது செய்தீங்கன்னு சொன்னால் நல்லது, உடம்புக்கும் பயிற்சியாக இருக்கும். அதுவும் குறிப்பாக ஒரு 50 வயசுக்கு மேலே இந்த மாதிரி வேலைகள் செய்யக்குள்ள வந்து உடம்பு கொஞ்சம் சோர்வு இல்லாமல் கொஞ்சம் உஷாராக வச்சுருக்கணும்னு சொன்னால் இந்த மாதிரி செய்யலாம். அதே நேரத்தில் வந்து எல்லாம் வந்து கலப்படம் இல்லாத ஒரு காய்கறிகள் தானே. இப்போ இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பீட்ரூட்டில் வந்து இலை எடுக்க போகிறோம். இன்னும் கொஞ்சம் நேரத்தில் இலை கொஞ்சம் பறித்து எடுத்துக்கொண்டு போகிறதுக்கு நல்லாயிருக்கும். இந்த பீட்ரூட் இலை வந்து குறிப்பாக பார்த்தீங்கன்னு சொன்னால் வடை கீரைக்கு பதிலாக இதை போட அவ்வளோத்துக்கு சூப்பராக வரும். நல்லாயிருக்கும், ருசி நல்லாயிருக்கும். எனக்கு வந்து இந்த அவரையும் பீன்ஸு எல்லாம் வந்து இப்போ வந்து அந்த கொடி படர ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கு தான் இந்த வெயிலில் கண்டா மேலே வெயில் இருந்தால் தான் எதுவாக இருந்தாலும் செய்ய முடியும். இப்போ பார்த்திங்கன்னா அந்த பீட்ரூட் இலையில கொஞ்சம் எடுப்போம் கொண்டு போட்டு தண்ணி வந்து என்னன்னு சொன்னால் நாளைக்கு வந்து வெயில் வந்து 30 டிகிரிக்கு மேலே போகுது. அப்போ புதுசாக வச்சதுகளுக்கு வந்து கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் குளிராக கொஞ்சம் ஈரமாக இருந்தால் தான் ஒரு 2 நாளைக்கு தாங்கும். இல்லைன்னு சொன்னால் நாங்கள் வச்ச பயிர்களுக்கு ஒரு பலன் இல்லாமல் போயிடும். அதால் வந்து முடிஞ்ச வரை இந்த மாதிரி செய்கிறது. நேரமும் கிடைக்கணும் இல்லை. அந்த நேரம் கிடைக்கல வந்து ஒரு மணித்தேலம் கிடைச்சா கூட அந்த நேரத்தில் வந்து என்ன செய்யணுமோ அதுகளை செய்தால் நல்லது தானே. நான் வந்து ஓரளவு ஒரு பெருசாக வந்த இலைகள், அந்த இலைகளை எடுத்து உடையக்கில் வந்து இந்த பீட்ரூட் கிழங்கும் வந்து கொஞ்சம் பெருசாக வரும். ஏன்னு சொன்னால் அந்த இலைக்கு போகிற சத்து வந்து கிழங்குக்கு சேரும். அதால் வந்து எல்லா இலையிலும் எடுக்கிறதில்ல ஓரளவு. அப்போ எங்களோட தேவைக்கும் தேவையாக போகுது. கிழங்கும் கிழங்கோட சேர்த்து இதையும் எடுத்துக்கலாம்.
பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுக்குள்ள வந்து இப்போ ஓரளவு வந்து இந்த மிளகா கன்றுகளுக்கு தான் தண்ணி ஊற்றிருக்கேன். மிளகா கன்றுகளுக்கும் இந்த அவரை வளர்ந்து வர்ற பயிர்களுக்கு தான் தண்ணி ஊற்றிருக்கேன். மற்றதுக்கு வந்து உருளைக்கிழங்கு நான் தண்ணி விடையில. அது கிழமையில் ஒரு நாளைக்கு 2 கிழமைக்கு ஒருக்கா விட்டால் காணும். என்ன சொன்னால் அதுக்கு ஈரத்தன்மை இருக்கிறதுனால. மற்ற இது வந்து பீட்ரூட் வந்து இலைகள் எடுக்கிறதுனால வந்து இதுக்கும் கொஞ்சம் தண்ணி விடுறது. அதே மாதிரி இந்த கேரட்டு வச்சதுகளுக்கு வந்து தண்ணி விடணும். இன்னும் ஒரு 2 கிழமையில் 3 கிழமையில் வந்து இது பூரா எல்லா இடமும் வந்து எல்லா மரக்கறிகளும் வந்து வளர்ந்து நிற்கும், பார்க்கவும் வடிவாக இருக்கும். உருளைக்கிழங்கு வந்து இந்த மாத கடைசியிலேருந்து நான் தேவைக்கேற்ற மாதிரி எடுப்பேன். அதே மாதிரி பார்த்திங்கன்னு சொன்னால் இந்த அண்ணர் தந்த பாவக்கொடி பாவக்கண்டு நட்டுருக்கிறேன். வந்துச்சுன்னு சொன்னால் அஞ்சு இருக்குது, 5 6 இருக்குது. அவ்வளோத்துக்கு நிறைய வரும். நான் என்ன சொன்னால் இந்த பூசணி வந்து என்ன ஒன்று வாய்ந்து நடலாம்னு இருக்கிறேன். என்ன சொன்னால் பூசணி வந்து கன காலத்துக்கு இருக்கும், 6 மாதம் 1 வருஷம் வரைக்கும் பழுதாகாமல் இருக்கும். அதனால் இது வந்து மரம் போல் பீன்ஸு, இது வந்து அந்த வேர் ஓடுறதுக்காக ஒன்றோடு ஒரு நாளைக்கு தண்ணி விடுறேன். முன்னுக்கும் இந்த வெங்காயத்துக்கும் கொஞ்சம் தண்ணி விட்டுருக்கு. மற்றபடி அங்கே வந்து எல்லாத்துக்கும் தேய்ச்சி தண்ணி விட இல்லை, தேவையில்லை. இனி போக போக ஒன்று ஒன்றா செய்து எடுக்கணும். இது பாருங்க, எங்கட பீன்ஸுக்கு நான் போட்ட பந்தல், இருக்கிற தடிகள் எல்லாத்தையும் வச்சு பந்தல் போட்டு விட்டேன். அதே மாதிரி பாருங்கள், தொடர்ந்து பின்னுக்கு உலகத்துக்கு நல்லா வந்துட்டுருக்கு. சந்தோஷம். இன்றைக்கு ஒரு சின்ன பதிவு, அப்படியே தொடர்ந்து பாருங்க. உங்களோட ஆதரவு நன்றி. நீங்கள் தொடர்ந்து ஆதரவு கொடுக்கறதுனால நன்றி. தோட்ட பதிவுகள் வந்து எல்லோரும் விரும்பி பார்க்குறீங்க. உண்மையிலேயே பெரிய நன்றி உங்களுக்கு எல்லாருக்கும். வாங்கோ பார்ப்போம். என்ன சொன்னால் எரு பாருங்க, இந்த அந்த குப்பைகள் எல்லாத்தையும் கொண்டு வந்து நல்லா பசலையாகி போட்டு கொண்டு வந்து கொட்டியிருக்கு. இப்போ இதை தான் நாங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு எங்களோட தோட்டங்களுக்கு போடுறது. வீட்லேயும் சின்ன சின்ன குட்டி தோட்டம் இருந்தால் வீட்டுக்கு தேவைகள் எடுக்கிறானே, அது முடிய முடிய கொண்டு வந்து போட்டுட்டே இருப்பார்கள்.
அப்போ இது வந்து இப்போ எங்களோட தேவையை கொஞ்சம் எடுப்போம். எடுத்து போட்டு இதை கொண்டு போய் போடுறேன். நீங்கள் அடிக்கடி கேட்பீங்கள் எருவெல்லாம் என்ன சொல்லி. எல்லாம் உங்களுக்கு வந்து சும்மா தான். எல்லாத்துக்கும் சேர்த்தான் வருஷத்துக்கு 35 யூரோ. தண்ணி எரு எல்லாம் இங்கே சும்மா தான். அதே மாதிரி தோட்டத்துக்கும் சேர்த்தான் வருஷத்துக்கு 35 யூரோ. வேறு என்ன, இன்றைக்கு ஒரு சின்ன பதிவு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பீட்ரூட் இலை இது வந்து நல்லது. அந்த பீட்ரூட்டை நீங்கள் இலையை எடுக்க எடுக்க பீட்ரூட்டும் வந்து கீழே வந்து கிழங்கு பெருசாக வரும். அதே நேரத்தில் இது சத்தான ஒரு சாப்பாடு. வீணாக்காமல் நீங்கள் ஒரு சின்ன சின்ன வீட்டு தோட்டம் வச்சுருந்தா இந்த பீட்ரூட் இலையை கண்டிப்பாக பறித்து வறுத்து சாப்பிட்டு பாருங்க, அவ்வளோத்துக்கு நல்லாயிருக்கும். இறால் போட்டு வச்சா இன்னும் நல்லாயிருக்கும், நெத்தலி போட்டு வச்சா நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கும் பாருங்கள் இவ்வளோ எடுத்துகிட்டு போகிறேன். தொடர்ந்து நீ விரைக்கில் வந்து கண்டிப்பாக எடுப்பேன். அதோட வந்து இந்த கேரட் இலை இருக்குல்ல, அதுவும் எடுப்பேன். கொஞ்சம் வளர்ந்து வர அதையும் நான் காமிக்கிறேன். அவ்வளோத்துக்கு அருமையாக இருக்கும். ஒன்றையும் வீணாக்கக்கூடாது, எல்லாத்தையும் தேவையான போது எடுக்கணும். வேறு என்ன, இது உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.